இந்த திருநாமத்தை நாம் 114 தடவைகள் ஓதுவோம். ஓதி அந்த பிள்ளைகள் உண்ணக்கூடிய அந்த உணவிலே நாம் இதனை ஓதி ஊதி அந்த பிள்ளைகளுக்கு கொடுப்போம். இவ்வாறு நாம் செய்வதன் மூலமாக அந்த குழந்தைகளில் நிச்சயமாக அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு அமல். இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் செய்து அனுபவமடைந்ததை அவர்கள் தங்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதனை நாமும் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் அந்த அமலிலே வெற்றியை தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இவ்வாறு சூறாக்களை ஓதி ஊதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய நோய்களை குணப்படுத்துகின்றான். அதே போன்று நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை 7 தடவைகள் ஓதி தண்ணீரிலே ஊதி நாம் அந்த தண்ணீரை குடித்தால் அல்லாஹ் நோய்களை குணப்படுத்துகின்றான். அதே